ஃப்ரெண்டோட வீடு புண்ணியாசனைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பூ வாங்கி வைக்க மறந்துட்டேன். டக்குன்னு பக்கத்தில் இருக்க கடையில் போய் தான் ஜிப்சி ஃப்ளவரும் செவ்வந்தி பூவும் ஒரு ஒரு பொக்கே வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போல்லாம் பயங்கர ட்ரெண்டாக இந்த பூ தான் வைக்கிறாங்க. சரி நாமளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். கம்பியை வந்து இந்த மாதிரி ரெண்டாக வளைச்சிட்டுங்க பூ கட்டுற மாதிரி ஒரு முடி போட்டுட்டு கொஞ்சமாக ஜிப்சி எடுத்து லெஃப்ட் சைடில் வச்சு ஒரு 3 சுற்று சுற்றிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் ஜிப்சி எடுத்து ரைட் சைடாக கொஞ்சம் வச்சு ஒரு 3 சுற்று சுற்றிக்கலாம். சென்டரில் பார்த்தீங்கன்னா செவ்வந்தி பூ வச்சு அதே மாதிரி ஒரு 3 சுற்று சுற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து பூ கட்டுற மாதிரி முடி போடணும்னு அவசியமே இல்லை. சேம் ப்ரொசீஜர் தான். லெஃப்டில் கொஞ்சம் ஜிப்சி, ரைட்டில் கொஞ்சம் ஜிப்சி, சென்டரில் வந்து செவ்வந்தி. ஸோ சென்டராக பார்க்கும்போது அந்த செவ்வந்தி வந்து க்ரீன் கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். என்னோட சாரீக்குமே ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நான் வந்து கல்லை அவசர அவசரமாக கட்டினேன். 20 மினிட்ஸில் சூப்பராக கட்டி முடிச்சிட்டேங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக பூ கட்டுற மாதிரி ஒரு முடி போட்டுட்டு அந்த கம்பியை வந்து வளைச்சி விட்டுக்கலாம். தலையில் வைக்கும் போது அந்த கம்பி வந்து அடியில் வச்சு ஒரு பின் போட்டுக்கலாங்க. பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. உங்களுக்கு வந்து என்னோட பூ பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.